வணக்கம். மாற்றுத்திறனாளிகள் பெட்ரோல் ஸ்கூட்டர், அதாவது இணைப்புச் சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வாங்குவதற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் TNEGA அது மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்த ஒன்று வர tnesevai.tn.gov.in அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா துறை உள்நுழைவு, பயனாளர் உள்நுழைவு. நமக்கு தேவையானது பயனாளர் உள்நுழைவு. அதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா யூசர் நேம், பாஸ்வேர்ட், இந்த கேப்ஷா கோட் கொடுத்து லாகின் பண்ணலாம். ஒருவேளை இதில் இது வரைக்கும் உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா new user sign up here அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு கேட்டிருக்கிற விவரங்கள்லாம் கொடுத்து சைன்அப் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பர் கொடுத்த உடனே உங்களுக்கு அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதில் கொடுத்துருக்கிற யூசர் நேம், பாஸ்வேர்ட், அதுக்கப்புறம் இந்த கேப்ஷா கோடு கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். கரெக்டாக லாகின் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், நிறையா கொடுத்துருப்பாங்க, நிறையா டிபார்ட்மெண்ட் வாய்ஸாக இருக்கும். அதில் Welfare of Differently Abled Persons அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் வழியாக தான் நமக்கு தேவையான உதவி உபகரணங்கள் விண்ணப்பிக்கலாம். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள், ஒரு 5 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் 207 அப்ளிகேஷன் ஃபார் அசிஸ்டிவ் டிவைசஸ் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதன் வழியாக தான் நமக்கு தேவையான பெட்ரோல் ஸ்கூட்டர் விண்ணப்பிக்க போகிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உபகரணங்கள் வேணும் அப்படின்னா அந்த 207 செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. படித்து பார்த்துக்கோங்க. பொதுவாகவே கொடுத்துருப்பாங்க, எந்த டிவைஸ் வாங்கினாலும் அதுக்கான டாக்குமெண்ட் என்னன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது ப்ரோசீட் கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே can number இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து can number register பண்ணிக்கோங்க. Can number இருக்கிறவங்க இதில் ஏதாவது ஒரு விவரங்கள் கொடுங்க. நான் வந்து மொபைல் நம்பர் கொடுத்துட்றேன். மொபைல் நம்பர் கொடுத்து சர்ச் கொடுக்குறேன். உடனே அந்த மொபைல் நம்பரில் எத்தனை can number register பண்ணியிருக்காங்கன்னு விவரங்கள் காமிக்கும். அதுலேயே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு இப்போது ஜென்ரேட் ஓடிபி அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது கேன் நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை எடுத்து இந்த பாக்ஸில் என்டர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஓடிபி அதை செலக்ட் பண்ணிக்கணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இப்போ பாருங்கள், 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் can number edit பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ப்ரோசீட் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா are you differently abled persons அப்படின்னு கேட்டிருக்கும். ஆமான்னு கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த காலம் எல்லாமே ஓப்பன் ஆகிடும். இப்போ நம்ம கேன் நம்பரில் என்னென்ன ரெஜிஸ்டர் பண்ணோமோ எல்லா விவரங்களும் இருக்கும். நாம் இப்போ ஃபில் பண்ண போகிறது ஈஸி தான். அதாவது விண்ணப்ப விவரங்கள், அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ், அதில் நேச்சர் ஆஃப் டிசபிலிட்டி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளி வகை. அதை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த வகை மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். மாற்றுத்திறனாளி புக்கிலேயே பார்த்தீங்கன்னா அதனுடைய விவரங்கள் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அப்ளிகேஷன் ஆஃப் நேம், அதாவது என்ன டிவைஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னு செலக்ட் பண்ணணும். என்ன உதவி உபகரணங்கள் வேணும் அப்படிங்கிறத இதில் செலக்ட் பண்ணணும். இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான எல்லாமே இருக்கும். நாம் விண்ணப்பிக்க போகிறது மாற்றுத்திறனாளிகளுக்கான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர். அதுக்கு இந்த ரெட்ரோஃபிட் பெட்ரோல் ஸ்கூட்டர் இதை வந்து சாதாரண மாற்றுத்திறனாளிகள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு விண்ணப்பம் செய்யணும். ஆனால் முதுகு தண்டோடம் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இந்த ரெண்டாவது ஆப்ஷன் இதை பயன்படுத்தி தான் ஸ்கூட்டருக்கு விண்ணப்பிக்கணும். அதாவது specially designed retrofitted petrol scooter for spinal cord injury person, முதுகு தண்டோடம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும் இந்த ஆப்ஷன் பயன்படுத்தணும். சாதாரண மாற்றுத்திறனாளிகள் மேலே இருக்கிற ரெட்ரோஃபிட்டட் பெட்ரோல் ஸ்கூட்டர் அதை தான் செலக்ட் பண்ணிக்கணும். இதில் உங்களுக்கான பர்சன்டேஜ், அதாவது ஊனத்தின் விழுக்காடு எத்தனை விழுக்காடு போட்டிருக்காங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். 40லிருந்து 100 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. உங்கள் புக்கில் எது இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் உதாரணத்துக்கு தான் கொடுத்துருக்கேன். ஓகே, அடுத்தது கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்களோ அந்த விவரங்களை இதில் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நேஷ்னல் ஐடி கார்டு நம்பர், அதாவது தேசிய அடையாள அட்டை, அதாவது உங்களுடைய புக்கில் இருக்கும் அந்த நம்பரும் கொடுக்கலாம். அதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா யூனிக் டிசபிலிட்டி ஐடின்னு ஒன்று இருக்கும், யூடிஐடி கார்டு, அந்த நம்பரை இதில் என்டர் பண்ணிக்கோங்க. நான் யூடிஐடி கார்டு நம்பர் தான் என்டர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அன்னுவல் இன்கம், அதாவது ஒரு வருடத்தின் வருமானம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வருமானம் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா not income கூட கொடுத்துக்கலாம். இப்போது are you student, employed, self employed எதுவோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து ஸ்டூடெண்ட், எம்ப்ளாய்டு, செல்ஃப் எம்ப்ளாய்டு மூணு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. நான் வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு கொடுத்துருக்கிறேன். ஆனால் இங்கே செல்ஃப் எம்ப்ளாய்டுன்னு கொடுத்ததுனால மேலே வருமானம் நாட் இன்கம்னு போட்டோம் இல்லையா, அதை வந்து மாற்றிக்கலாம். உங்களுக்கு ஒரு வருடத்திற்கு எவ்வளோ வருமானம் வருதோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது அலுவலகம் மூலமாக ஏதாவது உதவி உபகரணங்கள் வாங்கியிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா என்னென்ன உபகரணங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிற விவரங்கள் இதில் கொடுக்கணும். நோ கொடுத்தீங்க அப்படின்னா எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஆனால் எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து என்ன உதவி உபகரணங்கள் வாங்குனீங்களோ அதை கண்டிப்பாக கொடுக்கணும். ஓகே, உதவி உபகரணங்கள் இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா நோ ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிடுங்க. இப்போது செல்ஃப் டெக்ளரேஷன் அதை டிக் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நான் கொடுத்த விவரங்கள் எல்லாம் சரியானது தான் அப்படின்ட்டு. இப்போ சப்மிட். இப்போ டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்துடும். இதில் மேலே பாருங்கள், நமக்கான அப்ளிகேஷன் நம்பரும் இதில் வந்துடும். இந்த நம்பரை வச்சு தான் நம்ம ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கணும். இதுலேயே ஆப்ஷனல், மேண்டேட்டரி அந்த ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் எல்லா டாக்குமெண்ட்டும் நம்ம அப்லோட் பண்ணுறது நல்லது. இப்போது இதில் கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணணும். அதுக்கு செலக்ட் டாக்குமெண்ட், அதில் இந்த செலக்ட் பட்டனை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செலக்ட் பண்ண போகிறோம்னா அப்ளிகன்ட் ஃபோட்டோ செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது டாக்குமெண்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 1 கொடுத்துட்டு ஆட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா ஃபைல் ஓப்பன் ஆகும். எந்த ஃபைலில் இருக்குதோ அதை செலக்ட் பண்ணுங்கள். அந்த ஃபைல் நேம் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஃபைல் நேம் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் அப்ளிகன்ட் ஃபோட்டோ எங்கே வச்சுருக்கிறீங்களோ அதை டிக் பண்ணிங்கன்னா போதும், அவ்வளோதான். இப்போது அப்லோட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லுன்னு வந்துடணும். நெக்ஸ்ட்டு செலக்ட் பண்ணலாம். National ID card document number வந்து 2 2 கொடுத்துட்டு மறுபடியும் ஆடு கொடுத்து அந்த டாக்குமெண்ட் எங்கே இருக்குதோ அதை செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிட்டு அப்லோட், க்ரீன் கலரில் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடணும். அது மாதிரி வந்துட்டாவே கரெக்டாக நம்ம டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டோம்னு அர்த்தம். இப்போது ஃபேமிலி ஐடி கார்டு, குடும்ப அட்டை, டாக்குமெண்ட் நம்பர் 3 கொடுத்துட்டு ஆட் கொடுத்து ஃபைல் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல், அவ்வளோதான் இது. அப்புறம் ஆதார் காப்பி, உங்களுடைய ஆதார் முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமும் இணைச்சிருக்கணும். அதே மாதிரி அப்லோட் பண்ணிக்குவாங்க. அடுத்தது unique disability ID card, UDID card வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி தான் எல்லாமே 200 கேபிக்குள்ளே எடுத்து வச்சுருக்கணும். ஃபோட்டோ மட்டும் 10 KB to 50 கேபிக்குள்ளே 200 பிக்சலில் எடுத்து வச்சுருக்கணும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு டைலரிங் கோர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுங்கள். இல்லைன்னா doctor certificate for percentage of disability அதை செலக்ட் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 6 கொடுத்துட்டு ஆட் கொடுங்க. அந்த சர்டிஃபிகேட் எங்கே இருக்கோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுத்தீங்கன்னா அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி இது மாதிரி வந்துடணும். ஓகே, அவ்வளோதான். எல்லா ப்ரூஃபும் நம்ம கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போது மேக் பேமெண்ட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பில் டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். அதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் கன்ஃபார்ம் பேமெண்ட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா பேமெண்ட் டீட்டெயில்ஸ்னு சொல்லி பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் ஷோ ஆகும். இதில் இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு மறுபடியும் மேக் பேமெண்ட் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ பேமெண்ட் கட்டுற ஆப்ஷனுக்கு போயிடும். இதில் net banking, credit card, debit card, QR code, UPI இப்படி எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தேவையான விவரங்கள் கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்படி கவுண்டிங் போயிட்டே இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் கட்டிடுங்க. கட்டிட்டீங்க அப்படின்னா இது மாதிரி மறுபடியும் ரீலோட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. பேமெண்ட் டீட்டெயில்ஸில் your payment was successfully அப்படின்னு வந்துடும். இதிலே பில் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதுக்கு கீழே பிரிண்ட் ரெசிப்ட் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா பிரிண்ட் வருதான்னு பாருங்கள். வரலனாலும் பிரச்சனை இல்லை. அந்த பிரிண்ட் ரெசிப்ட் அது மேலே கொஞ்சம் நேரம் அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா இதில் டவுன்லோட் லிங்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணாலும் நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டீங்க, இந்த பேஜில் இருந்து வெளியே வந்துடுச்சு அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. எப்போ வேணாலும் நீங்கள் ரெசிப்ட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா click here to go home page அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இதே பேஜுக்கு தான் வரும். நீங்கள் நேரடியாகவும் இந்த பேஜ் சர்ச் பண்ணி இங்கே எடுத்துக்கலாம். இப்போ யூசர் நேம், பாஸ்வேர்டு, இந்த கேப்சா கோட் கொடுத்து லாகின் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் முன்ன மாதிரியே தான் இதில் welfare of differently abled persons அதே செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணலாம். இல்லைன்னா 207 கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் மேலே ஹெட்லைன்லேயே பாருங்கள், நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் ரீப்ரிண்ட் ரெசிப்ட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது இதில் அப்ளிகேஷன் நம்பரும் கொடுக்கலாம். இல்லைன்னா டேட் வாய்ஸாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் டேட், அப்புறம் எண்டு டேட் கொடுத்துட்டு சர்ச் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கொடுத்த தேதிக்குள்ளே எத்தனை அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணமோ அது எல்லாமே இருக்கும். இதில் எதுக்கு ரெசிப்ட் வேணுமோ அதில் பிரிண்ட் ரெசிப்ட் அதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ரெசிப்ட் பிரிண்ட் ஆகிடும். இதுதான் நம்ம பெட்ரோல் ஸ்கூட்டர் அப்ளை பண்ணதுக்கான விண்ணப்பம். இந்த இதில் விண்ணப்ப எண் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க அல்லது எடுத்து எழுதி வச்சுட்டு கூட இப்போ செக் ஸ்டேட்டஸ் அதை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டேட் வாய்ஸை முன்ன மாதிரியே கொடுத்து சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த தேதிக்குள்ளே சப்மிட் பண்ண அப்ளிகேஷன் எல்லாமே ஷோ ஆகும். இதில் ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு இந்த பாக்ஸை டிக் பண்ணிங்கன்னா போதும். இப்போது நம்மளுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன நிலவரத்தில் இருக்குன்னு பார்த்துக்கலாம். அப்ளிகேஷன் சப்மிட்டடில் தான் இருக்குது. என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண விவரம்னு பார்க்கலாம். இப்போது வியூ அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணோம் இல்லையா, அதோடைய விவரங்கள் எல்லாமே இதில் பார்க்கலாம். ஓகே, இப்போது ஒவ்வொரு முறையும் நம்ம லாகின் பண்ணி ஸ்டேட்டஸ் பார்க்க தேவையில்ல. நேரடியாக பார்க்கறதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி இந்த பேஜ் கூட்டு வந்துடும். அதில் இந்த அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்து சர்ச் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ ஸ்டேட்டஸ் நமக்கு வந்துடும். என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிற விவரங்களை நேரடியாகவே நாம் பார்த்துக்கலாம். இதுக்காக ஒவ்வொரு முறையும் நாம் லாகின் பண்ணி பண்ணி தான் ஸ்டேட்டஸ் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகே, நம்ம அப்ளை பண்ணிட்டோம். எப்போ பெட்ரோல் ஸ்கூட்டர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு நேர்முக தேர்வு மாற்றுத்திறனாளி நல அலுவலகம் மூலமாக நடக்கும். அந்த நேர்முக தேர்வுக்கு நீங்கள் கண்டிப்பாக போய் கலந்துக்கணும். அதில் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க, தேர்வு ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பெட்ரோல் ஸ்கூட்டர் கண்டிப்பாக கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் பெட்ரோல் ஸ்கூட்டர் வேணும்னா அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.